ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பாருங்க, கீரை எடுத்தாச்சு. நம்ம எட்டு வந்துட்டேன். மழை கிளைமேட்டு கொஞ்சம் மாறி இருக்குது. அங்கே நான் கீரை வாங்குற பக்கம் அவ்வளோக்கா மழை இல்லைங்க. இங்கே தான் அப்படியே மேகமூட்டமாக இருக்குது. இப்போ கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குது. நீ கிளம்பு வியாபாரத்துக்கு. ஏன்னா நீ மழை பார்த்தோம்னா நம்ம வியாபாரம் பண்ண முடியாது. கட்டுள்ள போதே தூத்திக்கோணும். மழை வருதோ வரலையோ தெரில, ஆனால் போய் கீரையை எடுத்துகிட்டு போய்க்கோணும். கீரை வியாபாரம் பண்ணாதான் நம்மளுக்கு எதாவது ரெண்டு காசு கையில் நிற்கி. அப்புறம் பாப்பா இப்போ தான் வந்தால் காது வலிக்குன்னா சரி காலையிலேயே மருந்து ஊற்றி விட்டேங்க. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. எங்கள் பெரிய பாப்பா வந்துட்டா வாட்டுக்கு. ஏன் பாப்பா டூ ஆ
ஏய், துணி துவைக்கலையாம்மா? துவைச்சோன்னு கேட்குற பட்ட. ஆ
பார்த்து நீங்கள் துவைச்சது தப்பாக போச்சு.
ஆ பாதி தான் துவைப்பேன்.
எங்கள் பாப்பா எங்கள் அம்மா கிட்ட துணி துவைக்க சொன்னாங்க.
ம்.
பெரிய பாப்பா துவைக்கலைங்காட்டி பக பாதி துவைச்சிட்டா அப்படி, இன்னும் பாதி துவைக்கணுமாம்மா. வந்தோடனே அதை பார்க்குறேன். வாட்டர் can என்னாச்சு? காணுமா? ஸ்கூல்லேயே விட்டு வந்துட்டியா? எங்கே விட்ட? அப்புறம் என்ன பண்ணுறது? ஐநூறுரூவா போட்டு வாட்டர் can வாங்கினா நீ இப்படி ஸ்கூலில் விட்டு வந்தீங்கன்னா என்ன பண்ணுறது? ம் அப்புறம் டியூஷனே இல்லை பாப்பா, டியூஷன் போகலையா?
நீங்க வீடியோ ஆஃப் பண்ணுங்க, அப்புறம் சொல்றேன்.
நான் வீடியோ ஆஃப் பண்ணுறேன்னா இல்லையா நீ சொல்லு.
நீங்க ஆஃப் பண்ணா சொல்லுங்க.
டியூஷன் போகிறியா போகலையா அதை மட்டும் சொல்லு. சரி ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா அதுக்குள்ளே அங்கே கடைக்கு போயிட்டா. சரிங்க, அவளுக்கு பரவாயில்லைங்க. அந்த கண்ணுக்கு விட்ற மருந்து எனக்கு கண்ணுக்கு விட்றதுக்கு வாங்கினேன். அந்த மருந்தே காதுக்கு விட்டாட்டுக்கு பரவாயில்லைங்கண்ணா. சரி, ரெண்டுக்குமே பயன்படுன்னு நினைக்கிறேங்க. கண்ணுக்கு விட்ற மருந்தே காதுக்கும் விடலான்னு ஒவ்வொரு இதில் போட்டிருக்கு, நானும் பார்த்துருக்கேன். அப்புறம் காலையில் பார்த்தாங்க, ரெண்டுமே விடலான்னுங்காட்டி அந்த மருந்து விட்ட காதுக்கு ரெடி ஆயிடுச்சு. அது என்னத்தினாலேன்னா உடம்பு ஹீட்டு, ஹீட்டுனால தான் காது வலிக்குது. ஆனால் அது தெரியாமல் தண்ணியும் குடிக்கிறதில்ல, ஒன்றும் குடிக்கிறதில்ல. நான் கத்தாழை ஜூஸ் போட்டு கொடுத்தேன்னா நான் இருந்தேன்னா குடிக்க வச்சுருவேன். நான் ஏதாவது வியாபாரத்துக்கு போயிட்டேன்னா குடிக்க மாட்டேங்கிறான். நிலவேம்பு கஷாயம் மாதத்துல ரெண்டு நாள் கொதிக்க வச்சு கொடுப்பேங்க. அதை குடிச்சிக்கிறா. அது ரொம்ப கசப்பாக இருக்குது நிலவேம்பு. ஆனால் இந்த சோத்து கத்தாழை ஜூஸு மோர் மாதிரி தான் இருக்குது. அது குடிக்கிறதுக்கு அவ்வளோ சங்கடப்படுறா, என்னன்னு தெரில. அது குடித்தோம்னா உடம்பு கூலிங் ஆகும். நானே நாளைக்கு சோத்து கத்தாழை ஜூஸ் போடணுங்க. கத்தாழை அதிகமாக இல்லைங்க, அதனால தான் வியாபாரத்துக்கு பண்ண முடியல. என்ன மழை பெஞ்சுன்னா கத்தாழை தழைஞ்சுன்னா அப்புறம் வியாபாரத்துக்கு நம்ம ஜூஸ் போட்டுக்கலாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நீ வியாபாரத்துக்கு கிளம்பியாச்சு. இது ஒரு சின்ன வீடியோ, நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. எல்லாம் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாங்க.